அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நெருக்கடியான சூழ்நிலைகளின் போது இந்த துஆவை ஓதுமாறு அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நெருக்கடியான சூழ்நிலைகளில் இருக்கின்ற பொழுது அல்லாஹினுடைய உதவி கிடைப்பதற்கு இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். நெருக்கடியின் போது, கஷ்டமான சூழ்நிலைகளின் போது இந்த துஆவை ஓதுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் சுபஹானல்லாஹ் வதபாரகல்லாஹு ரப்புல் அர்ஷில் அதீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் சுபஹானல்லாஹி வதபாரகல்லாஹு ரப்புல் அர்ஷில் அதீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சங்கை மிக்கோனும் பொறுமைக்குரியோனும் ஆகிய அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் தூயன், அவன் மகத்தான அர்ஷின் இரட்சகன். அல்லாஹ் பாக்கியமிக்கவன், அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நெருக்கடியான சூழ்நிலைகளின் போது ஓதுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் அஹ்மத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 701வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நெருக்கடியான கஷ்டமான சூழ்நிலைகளில் இருக்கின்றோமா? அதே போன்று நம்முடைய சகோதரர்கள் கஷ்டமான அந்த சூழ்நிலைகளில் இருக்கின்றோமா? இந்த துஆவை கற்றுக் கொடுங்கள். நாமும் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் அந்த நிலைகளிலிருந்து நம்மை மாற்றி சிறந்ததொரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.